ஸ்டூல் போட்டு ஃபேன்ல அந்த ஒரு ஷால் கட்டி ரெடி ஆயிட்டாரு. ரொம்ப ட்ரிகர் ஆகி நான் அந்த வீடியோ ஷூட் பண்ணணும்னு நான் நினைக்கிறது எதனாலனா, இந்த விஷயத்துல வந்துட்டு பிரியாணி மேன் மட்டுமே சொல்ல, பீட்டர் கே ப்ரோவா இருக்கட்டும், ஆல்ரெடி இவர் வந்து ஒரு நிலையான மைண்ட்லயே இல்லைன்றதை அவர் பார்த்தாலே தெரியுது. அவர் வந்து சாகுருண்டா, அவர் வந்து ரிட்டன் பண்ணுண்டா, கொஞ்சம் டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வரட்டும். ஹலோ கைஸ், மணி இப்போ ரெண்டாவது. இந்த நேரத்தில் நான் ஏன் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னா, இப்போதான் பிரியாணி மேனோட லைவ் பார்த்து முடித்தேன். கிட்டத்தட்ட ஒரு த்ரீ ஹவர்ஸ் போட்டிருந்தாங்க. லிட்டரலி அவர் சூசைட் பண்ண ட்ரை பண்ணாரு வீடியோவில். நான் என்ன நினச்சேன்னா, நான் ஏன் இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருக்கேன்னா, அவர் இந்த மாதிரி லைவ் பார்த்து முடிச்சிட்டேன். முடிச்சோடனே எனக்கு ரொம்ப பதறிடுச்சு. பதினொன்று நானும் சரி ட்விட்டர் பக்கம் போய் பார்ப்போம் அப்படின்னு போய் பார்த்தா சில பேர் நம்மள மாதிரி யோசிச்சிருந்தாங்க. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு நான் பார்த்த வரைக்கும் இது வந்து ஒரு ட்ராமா, இது வந்து சிம்பத்தி கிரியேட் பண்றா, ஒருவேளை அது உண்மையா இருந்திருந்தா நீங்க இப்படி சொல்லியிருப்பீங்களா? இப்ப சொன்ன அதே வாய் தானே வந்துட்டு ஐயோ ஒரு உயிர் போயிடுச்சு இப்படி கமெண்ட் பண்ணி ஒரு உயிரை போக வச்சிட்டீங்கன்னு அதே தான் சொல்லியிருப்பீங்க. எல்லாமே ஓகே தாங்க, எல்லாமே ஃபைன். அன்டில் அவர் வந்து போறேன் அப்படின்னு சொல்றாருல, லைவ்ல வந்து சொல்லியிருக்காரு. லிட்டரலி அவர் வந்து ஸ்டூல் போட்டு ஃபேன்ல அந்த ஒரு ஷால் கட்டி தூக்கு ரெடி ஆயிட்டாரு. அந்த அளவுக்கு ஒருத்தர் டிப்ரெஷன்ல இருக்காரு. நம்ம இந்த நேரத்துல வந்து நம்ம யாருமே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பண்ணி புல் டவுன் பண்ண வேணாம். நம்மளோட வன்மத்தெல்லாம் கொட்டிக்கிறது வந்து இது கரெக்டான நேரம் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன். பிரியாணி மேன் வந்து சரி தப்புன்ற கான்செப்ட்ல வரல. அந்த விஷயம் நடந்து மூணு வருஷம் தாண்டிருச்சு. அவர் மேல தப்பு இருந்தா கண்டிப்பா போலீஸ் பிடிச்சிருப்பாங்க தானே. அவர் ஒருவேளை நரவரதையா இருந்து ஒருவேளை உண்மையிலே டிப்ரெஷன்ல பேசி சப்போஸ் சப்போஸ் ஏதாச்சும் ஒண்ணு நடந்துருச்சுன்னா, இப்ப கொஞ்சம் முன்னாடி அவர் காப்பாத்திட்டாங்க, சப்போஸ் வேற ஏதாவது நடந்துருச்சுன்னா என்ன நடந்திருக்கும்? ஒரு உயிர் போயிருக்குங்க. யூடியூபர் தானே, சோசியல் மீடியால வீடியோ போடுறதானே, அவனை என்ன சொன்னா என்ன? ஏங்க உங்களால ஒரு நெகட்டிவ் கமெண்ட் தாங்கிக்க முடியுமா? வெளியே போறீங்க, நல்ல ட்ரெஸ் போட்டு வெளியே போறீங்க, உங்க ஃப்ரெண்டு வந்துட்டு என்னடா ட்ரெஸ் இது நல்லா இல்லைன்னு சொன்னா உங்க கான்பிடன்ட் உடஞ்சிராது? ஒரு பத்து பேர் உங்களை வந்து என்னடா மூஞ்சி என்னடா ஒரு மாதிரி இருக்கு, ஆளே விகாரமா இருக்குடான்னு சொன்னா நீங்க உங்களால தாங்கிக்க முடியாது. அதே மாதிரி தானே ஒரு யூடியூபர்னா சோசியல் மீடியால இருக்காங்கன்னா அவங்க வந்து ரோபோட்ஸ் கிடையாது, அவங்களும் உங்களை மாதிரி மனுஷங்க தான். பிரியாணி மேனோட கருத்து மேல எனக்கும் நிறைய மாற்று கருத்து இருக்கு. அவரோட கருத்து மேல கோபங்கள் இருந்தாலுமே அவர் வந்து ஒரு ரீசெண்டா ஒரு முந்தானத்து நினைக்கிறேன், அப்ப கூட லைவ் பண்ணிருக்கும் போது கூட இந்த மாதிரி தான் ஃபீல் பண்ணி பேசியிருந்தாரு. நான் அவர் பர்சனலா மெசேஜ் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி ப்ரோ விடுங்க ப்ரோ, பாத்துக்கலாம், உங்களோட சுச்சுவேஷன் எல்லாம் புரிஞ்சுக்க முடியுது, விடுங்க, எதையும் பத்தி யோசிக்காதீங்க, ரெஸ்ட் எடுங்கன்னு நான் சொன்னேன். ஏன் அதை உங்களால சொல்ல முடியல? உங்கள்ட்ட இருக்க கொஞ்சம் நஞ்சம் அந்த மனிதத்தன்மை நீங்க இழந்துட்டு இருக்கீங்களா? எனக்கு ரொம்ப ட்ரிகர் ஆகி நான் அந்த வீடியோ ஷூட் பண்ணணும்னு நான் நினைக்கிறது எதனாலனா, ஒரு கமெண்ட் இருக்கு, இதுல சூசைட் பண்ண ட்ரை பண்றான், இவனை பிடிச்சி ஜெயில போடுங்கன்னு சொல்லி போலீஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வாழை பிடிக்கதான் சூசைட் பண்ண போறான், அவனை ஜெயிலுக்கு அனுப்பி நீங்க என்ன பண்ண போறீங்க இந்த நேரத்துல?
உங்களால பாசிட்டிவா ஒண்ணுமே சொல்ல முடியாதுல்ல. வாயை திறந்தாலே உங்க நெகட்டிவ். உங்க பக்கத்து வீட்டுக்காரன், உங்க எதிர்த்த வீட்டுக்காரன் எவனாச்சும் ஒருத்தன் ஒண்ணு சொல்லிட்டா போதும், இருக்கிற அவன சொல்ல முடியாதெல்லாம் யூடியூப்ல எவனாச்சும் இருந்தா அவன்கிட்ட போய் கொட்டி தீத்துற வேண்டியது. தயவு செஞ்சு ஹேட்டை பரப்பாதீங்க. இல்ல தப்பு பண்ணா வந்து என்னை போலீஸ் பிடிக்க போதுன்னு சொல்லிட்டாரு. நம்ம இந்த நேரத்துல அவர் திட்டி அவர் அபியூஸ் பண்ணி நீ என்ன சாவலையாடா, டிராமா பண்றீங்களா ஃபேமிலியா அப்படி இப்படின்னு சொல்லி வேணாமே. நான் திரும்பவும் சொல்றேன், பிரியாணி மேன் வந்து சரி தப்புன்ற கான்செப்ட் நான் வரல. ஒரு மனுஷனா ஒரு மனுஷனா சக மனுஷனை இந்த மாதிரி நேரத்துல வந்து சாகடிச்சிடக்கூடாது. நம்ம வார்த்தைகளால சாகடிச்சிடக்கூடாது. அவங்க அம்மா வந்து காப்பாத்துனதுக்கு அப்புறம் அவங்க அம்மாவும் பிரியாணி மேனும் பேசிக்கிறதெல்லாம் கேட்கும் போதே பாவமா இருக்கா. நீ அது பண்ண வந்தானடா, நீ இது பண்ண வந்தானடான்னு உங்களை சொல்லிட்டே இருந்தா. நான் இந்த விஷயத்துல வந்துட்டு பிரியாணி மேனை மட்டுமே சொல்ல, பீட்டர் கே ப்ரோவா இருக்கட்டும், அவர் வந்து பாஸ்ட்ல என்ன தப்பு பண்ணிருக்காரோ அதை சொல்லிதான் இப்போ வரைக்கும் ஏதாச்சும் ஒண்ணு சொல்லணும்னா அதை தூக்கிட்டு வந்துட வேண்டியது. மன்னிக்கிற குணமே உங்களுக்கு எல்லாம் கிடையாது. நம்மளாம் மனுஷங்க தானே. ஆகா இதுதானா சான்ஸ், இப்ப அவன் டவுன்ல இருக்கான், நம்ம இப்ப அடிச்சா கரெக்டா இருக்கும் அப்படின்னு பண்ணாதீங்க. ஆல்ரெடி நிறைய பாயிண்ட் நிறைய வீடியோஸ் போட்டு டவுன்ல தான் இருக்காரு, டிப்ரெஷன்ல போயிட்டாரு. நான் அவருக்கு சப்போர்ட்டா பேசலாம் எதுவும் நினைச்சிடாதீங்க. ஏதோ காசு வாங்கிட்டானா சம்திங் அவர் சப்போர்ட்டா பேச நினைச்சிடாதீங்க. ஒரு ஹியூமனா எனக்கு தோன்றது இதுதான். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இதை பார்க்குற மக்களா இருக்கட்டும், யூடியூபர்ஸா இருக்கட்டும், யாரா இருந்தாலுமே இந்த நேரத்துல இவர் மேல இன்னும் ஹேட்டை பரப்பிட வேணாம். ஆல்ரெடி இவர் வந்து ஒரு நிலையான மைண்ட்லேயே இல்லைன்றதை அவர் பார்த்தாலே தெரியுது. ஒரு ரெண்டு நாளா தூங்கலன்னு சொல்லியிருந்தாரு. ஃபர்ஸ்ட் ஆச்சு என்னோட வீடியோஸ்க்கு வந்து மிக்ஸ்டான ரிவ்யூஸ் வரும். இப்போ வந்து ஃபுல்லாவே ரொம்ப நெகட்டிவா வருது. இதுல இருந்தே தெரியுது நான் ஏன் மேல ஏதோ ஒரு தப்பு இருக்க போய் தானே இப்படி வருது அப்படின்ட்டு அவரே ரியலைஸ் பண்ணிட்டாரு. இதே மாதிரி தானே ப்ரோ நிறைய பேருக்கு இருந்திருக்கும் நீங்க ஹேட் பண்ணும்போது அப்படின்னு சொல்லும் போது அவரே அதை புரிஞ்சுக்கிட்டாரு. ஓகே, எனக்கு இவ்வளவு நாள் புரியாத ஒண்ணு இப்பதான் எனக்கு புரியுதுன்னு சொல்றாரு. இந்த மாதிரி நான் ரோஸ்ட் பண்ணாம வேற என்ன பண்ணலாம், ஆக்கப்பூர்வமா வேற என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நிறைய கேட்டிருந்தாங்க. அவரோட தப்பா அவரே ரியலைஸ் பண்ணிட்டாரு. நம்ம ஒரு வாய்ப்பு கொடுப்போமே. ஆஹ் இந்த அது வித்தேன் இது வித்தேன்லாம் சொல்லியிருக்காங்களா சில பேரு. அது வந்து எந்த அளவு உண்மைன்னு தெரியாது, அதை பத்தி நான் பேச முடியாது. சப்போஸ் அது உண்மையா இருந்தா அது கடவுள் பார்த்துப்பாங்க, போலீஸ் பார்த்துப்பாங்க, ஓகேயா. சப்போஸ் அது உண்மையா இல்லாத பட்சத்துல எங்க வீட்டுல உள்ளவங்க மட்டும் தான் நான் மரியாதை கொடுத்து பேசுவேன் அப்பெல்லாம் நான் சொல்லக்கூடாது. பொது வழியில யாரா இருந்தாலும் நம்ம மரியாதை கொடுத்து தான் பேசணும். உங்களுக்கு ஒரு கருத்து இருந்துச்சுன்னா அது நல்ல வேலையில எடுத்து வைங்க. இப்போ சில பேருக்கு பிரியாணி மேனை வந்து ஏன் பிடிக்காம இருக்கும்னா, அப்படியே பாடி ஷேமிங்கு, அங்கிருந்து நிறைய அபியூசிவான வேர்ட்ஸ் அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி சொல்றாரு அப்படின்னு சொல்லி சில பேருக்கு வந்து பிரியாணி மேனை பிடிக்க மாட்டேங்குது. அதே தானே நீங்களும் பண்ணிட்டு இருக்கீங்க. கமெண்ட் செக்ஷன் ஒண்ணு உங்களுக்கு இருக்கு, ஃபேக் ஐடின்னு ஒண்ணு இருக்கு. கெட்ட வார்த்தையா இருக்கட்டும், ஒருத்தனை பாடி ஷேம் பண்றதா இருக்கட்டும், ஒருத்தவங்க பண்றதா இருக்கட்டும், ஈஸியா எல்லாமே பண்ணிட வேண்டியது. எனக்கும் பிரியாணி மேன் கருத்து மேல நிறைய மாற்று கருத்து இருக்கு. அதுக்காண்டி அவர் வந்து அவர் வந்து சாகணும்டா, அவர் வந்து ரிட்டன் பண்ணுண்டா, செத்துணுண்டாலாம் நான் நினைக்கல. கொஞ்சம் டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் உங்களோட கருத்து எல்லாத்தையும் சொல்லலாம். இது டைம் கிடையாது.
ஒரு உயிர் போயிடக்கூடாதுல்ல. நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். That's all. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பை.